வணக்கம். தமிழ் மேசையினூடாக இந்த வீடியோ தொடர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கிற மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. அனுராதபுர காலத்திலையும் பொலனறுவை காலத்திலையும் சேர்ந்து ஒரு கேள்வி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனுராதபுர காலத்தில் வறண்ட வலயத்தில் கட்டப்பட்ட மூன்று பெரும் குளங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். தேவநம்பியதீசன் பண்டுகாபயனால் கட்டப்பட்ட குளங்கள் வந்து சிறு குளங்கள். பெருங்குளங்களை அமைத்த முதல் மன்னன் மகாசேனன். அதுக்கு பிறகு பல மன்னர்கள் பெருங்குளங்களை அமைத்திருந்தார்கள். மகாசேனனால் மிகப்பெரிய குளங்கள் அமைக்கப்பட்டது. அதில் மின்னேரியா உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமானது. கவுடுலு, உருளு, ஜோதவாவி, கந்தலாய்க்குளம், பதவியா, கலாவாவி, மகாவிலாச்சிய, நாச்சதூவ, மணக்கட்டிய, மகா கனதராவ, இது எல்லாமே மிகப்பெரிய குளங்கள் இலங்கையில் அமைக்கப்பட்டது. இந்த குளங்களில் மூன்று குளங்களோட பெயர் கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இது பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு கேட்குறாங்க. இந்த கேள்வியை கேட்டிருக்கு. எப்படின்னு சொன்னால் குளங்கள், அதுக்கு பிறகு குளங்களை அமைப்பதற்கான காரணங்கள் இரண்டு ரெண்டு காரணம் கேட்டிருக்காங்க. முக்கியமானது ஒன்று வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்துதல், வறட்சி காலத்தில் நீர் தேவையினை பூர்த்தி செய்தல். இது ரெண்டும் தான் மிக முக்கியமானது. உற்பத்தியை அதிகரிக்கிறது, விவசாயத்தை வெற்றிகரமாக மேற்கொள்றது, இது எல்லாமே நீங்கள் அதுக்குள்ளே சேர்த்து எழுதி கொள்ளலாம். ரெண்டே ரெண்டு காரணத்தை ஓரளவுக்கு நீங்கள் விளக்கினீங்கன்னு சொன்னால் சரி. இதில் ஐந்து புள்ளிக்கான கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் குளக்கட்டுக்களை அமைப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் ரெண்டு. இப்போ வரலாற்று காலத்தில் தொழில்நுட்பத்துக்குள்ளே வந்தாச்சு. குளக்கட்டுக்களை எவ்வாறு அமைத்தாங்க, அதுக்கு என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாங்க. குளக்கட்டுன்னு சொன்னால் ஆறமறை கற்று அணைக்கட்டு. இரண்டு எச்ச குன்றுகளை இணைத்து அமைக்கப்பட்டது. குன்றுகள் இல்லாத இடங்களில் ஆற்று வளைவுகளை பயன்படுத்தி குளக்கட்டு அமைக்கப்பட்டது. உதாரணம் ஜோதவாவி. இது ஒரு தொழில்நுட்பம். ரெண்டு மலைகளுக்கு நடுவால ஆறு வரும்போது அந்த மலைகள் ரெண்டையும் இணைத்து அதுக்கு பலம் கொடுக்குற மாதிரி குளக்கட்டை அமைத்தார். என்னென்ன மாதிரி அமைத்தாங்க? சரளைக்கல், களிமண், மண், வெண்களி ஆகியவற்றை ஓர் அடுக்கின் மேல் இன்னொரு அடுக்காக இட்டு நன்கு அழுத்தி உருவாக்கினார்கள். குளக்கட்டினுடைய அத்திவாரம் மிக ஆழமானதாகவும் பரப்பளவு கூடியதாகவும் அமைத்தார்கள். பாறை தொடர்களை அத்திவாரமாக கொண்டு குளக்கட்டுகளை அமைத்தார்கள். குளக்கட்டை மிக நீளமாக அமைத்தனர். குளக்கட்டின் பாதுகாப்பிற்காக அலை தாங்கியை அமைத்தனர். நிலத்தின் தன்மையும் சம உயர கோடுகளின் பரவலையும் கவனத்தில் கொண்டு குளக்கட்டை அமைத்தார். இது வந்து குளக்கட்டை அமைப்பதில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள். இதுல நீங்க இரண்டு தான் கொடுக்கணும். உதாரணங்கள் கொண்டு விளக்க சொல்லியிருக்காங்க. நீங்க யோதவாவி எடுத்து உதாரணம் கொடுத்து விளக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குளத்தை எடுத்து நீங்க அதை எந்த அமைப்பில் உருவாக்கியிருக்காங்கன்னு படிச்சு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா இலகுவாக இருக்கு. குளத்தினுடைய முக்கிய பிரிவுகளான அலைதாங்கி, கலிங்கல் தொட்டி, மடைக்கதவு என்பன மூலம் நடைபெறும் செயற்பாடுகள் ஒழுங்குமுறையில் விளக்குக. அலைதாங்கி என்னத்துக்கு பயன்படுது? குளத்தில் ஏற்படும் அலைகளினால் குளக்கட்டு அரிப்படையாமல் பாதுகாப்பதற்காக அலைதாங்கியினை உருவாக்கினார்கள். கலிங்கல் தொட்டி கலிங்கல் தொட்டி குளத்து நீரை கால்வாய்க்கு திறந்து விடும்போது ஏற்படும் அமுக்கத்தினை குறைத்து நீரை திறந்து விடுவதற்காக உருவாக்கினார்கள். மடைக்கதவு பிரதான கால்வாய்க்கு நீரை திறந்து விடுவதற்காக பயன்படுத்தினார்கள். குளத்தில் இருக்கும் சேற்றினை வெளியேற்ற ஈரக்கலிங்கல் பயன்படுத்தப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு குளத்தினுடைய பிரிவுகளுக்கும் என்னென்ன தொழில் இருந்துச்சுன்னு சொல்லி சுருக்கமாக படிச்சு கொள்ளுங்க. ரைட், சரி, இன்னொரு விஷயம் பார்ப்போம். இந்த கருத்தரங்கில் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் கண்டி ராசதானி. கண்டி ராசதானி பற்றி நிறைய கேள்விகள் தொகுக்கலாம். ஒரு நாலு கேள்வி எடுத்து போட்டிருக்கு. இந்த நாலு கேள்வி மட்டும் இல்லை, கண்டி ராசதானியில் வந்து பல அமைப்பில் கேள்விகளை உருவாக்கலாம். இதில் உங்களுக்கு நாலு கேள்வி உதாரணத்துக்கு கொடுத்துருக்கு. கண்டி ராசதானியின் தலைநகருக்கு இயற்கையாக பாதுகாப்பு வழங்கிய நதி மகாவலி கங்கை. நீங்கள் படத்துலையும் பார்க்கலாம். மேப் மார்க்கிங்கில் கண்டி குறிக்கும் போது மகாவலி கங்கை வரும் அந்த வி ஷேப்புக்கு நடுவில். இரண்டு கணவாய் பாதைகள் கண்டி ராசதானிக்குள்ளே போகிறதுக்கு பலன உன்னஸ்கிரிய மிக முக்கியமான பாதைகள். கலகெதர நாலந்தா வந்து கணவாய் பாதைகளாக காணப்படுது கண்டி ராசதானி. அடுத்த மூன்றாவது கேள்வி, கண்டியினை ஆட்சி செய்த நாயக்க மன்னர்கள் நான்கு பேர். ஸ்ரீ ராஜசிங்கன், ஸ்ரீ விஜயராஜசிங்கன், கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன், ராஜாதி ராஜசிங்கன், ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன். இந்த நாலு ராஜசிங்கனும் நாயக்க மன்னர்கள். அடுத்த கேள்வி, கண்டி ராஜதானியினுடைய மிக முக்கியமான மன்னனான முதலாம் விமல தர்ம சூரியனை பற்றியது. இவன் கண்டி ராசதானியின் சட்டப்பூர்வ ஆட்சி உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள மேற்கொள்ள ரெண்டு நடவடிக்கைகள். உங்களுக்கு தெரியும், விமல தர்ம சூரியன் வந்து கண்டியினுடைய பிரதானியினுடைய மகன். முதலாம் ராஜசிங்க மன்னனால வீரசுந்தர பண்டார அல்லது விஜயசுந்தர பண்டார கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு கண்டியில இருந்து போர்த்துகேயர்கிட்ட தஞ்சம் அடைந்து அதுக்கு பிறகு பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிய கண்டி ராஜதானியவன் கைப்பற்றான். கைப்பற்றினதோட குசுமாசன தேவியை திருமணம் செய்கிறான். குசுமாசன தேவி வந்து கண்டி அரசனுடைய மகள். இளவரசியை திருமணம் செய்வதன் மூலம் ஆட்சி உரிமையை நிலைநாட்டிக் கொள்கிறான். இதுல கேள்வி, சட்டப்பூர்வ ஆட்சி உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதில் மேற்கொண்ட இரண்டு நடவடிக்கை. விமலதர்ம சூரியனுக்கு எதிராக போர்த்துகேயர் பல படையெடுப்புகளை மேற்கொண்டனர். அதை விமலதர்ம சூரியன் மிக சிறப்பாக வெற்றி கொண்டான். அது தவிர விமலதர்ம சூரியன் பல பௌத்த சமய நடவடிக்கைகளில் ஈடுபட்டான், பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட்டான். அதுகளில் சட்டப்பூர்வமாக ஆட்சியினை நிலைநாட்டி கொண்ட இரண்டு நடவடிக்கை. ஒன்று, இளவரசி குசுமாசன தேவியை திருமணம் செய்தது. இரண்டாவது, இவன் பௌத்த சமயத்தில இருந்து கத்தோலிக்க சமயத்துக்கு மாறி இருந்தான். அந்த சமயத்திலிருந்து மீண்டும் பௌத்த சமயத்தை தழுவிக்கொண்டான். விமல தர்ம சூரியன் என்ற பெயரை சூட்டி கொண்டான். முக்கியமான விஷயம், புத்தனுடைய தந்ததாது யார்ட கையில இருக்கோ அவங்க தான் இலங்கையினுடைய அரசன். இது சீதாவாக்கையில தெல்கமுவ விகாரையில இருந்தது. இதை கைப்பற்றி கண்டியில இதுக்கு மரியாதை செலுத்தினான். இது இவன்கிட்ட இருந்ததாலேயும் சட்டபூர்வமாக இலங்கையின் அரசுரிமையை நிலைநாட்டி கொண்டான். மூன்று விஷயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். விமலதர்ம சூரியன் சட்டபூர்வமாக ஆட்சி உரிமையை நிலைநாட்டி கொண்டது. ஒன்று, இளவரசியை திருமணம் முடித்தது. இரண்டாவது, சமயத்தை மாற்றிக்கொண்டது. மூன்றாவது, புத்தரின் புனித தந்ததாதுவை கைப்பற்றியது. கடைசி கேள்வி, கண்டி ராசதானியின் நீதிமன்ற செயற்பாட்டு முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட விதம் மூன்று. கண்டி ராசதானியினுடைய உயர் நீதி அதிகாரம் அரசனோட தான் இருந்துச்சு. அரசன் தான் மிகப்பெரிய குற்றங்களுக்கு தண்டனை வழங்கினார். அதாவது மரண தண்டனை வழங்கும் அதிகாரம் கூட அரசனிடம்தான் காணப்பட்டது. மிகப்பெரிய குற்றம் என்று சொன்னால் கிளர்ச்சி, துரோகம், குழப்பங்கள் ஏற்படுத்துதல், இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாமே விசாரித்து தீர்ப்பு வழங்கினார். ஒவ்வொரு உத்தியோகத்தர்களுக்கும் அவரவரது பதவிக்கேற்ப நீதி அதிகாரம் வழங்கப்பட்டது. குற்றவாளிகளுக்கு ஒவ்வொரு வகை குற்றவாளிகளுக்கும் பல்வேறு தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. இதுதான் கண்டியினுடைய நீதிமன்ற செயற்பாடுகளாக இருந்துச்சு. அரசன் உயர் அதிகாரம் கொண்டவனாக இருந்தால் மரண தண்டனை வழங்கும் அதிகாரம் அரசனிடம் இருந்தது. உத்தியோகத்தர்களின் பதவிக்கேற்ப நீதி அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது. குற்றத்தின் தன்மைக்கேற்ப பல வகையான தண்டனைகள் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்ல மூன்று விஷயத்தை எடுத்து நீங்கள் விளக்கணும். ஒரு மூன்று வசனம் ரெண்டு வசனத்தில் எழுதினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறு புள்ளிகள் வழங்கப்படும். இரண்டாவது பாகத்தில் அடுத்த பாடம், இலங்கையின் கரையோர பிரதேசங்களை பிரித்தானியர் கைப்பற்றுவதற்கு முன் இலங்கைக்கு வருகை தந்த பிரித்தானிய தூதுவர்கள் கண்டி அரசர்களோட ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கு வந்து சென்றார்கள். ஜோன் பைபஸ், ஹியூ பெய்ட், ரொபர்ட் அண்ட்ரூஸ் இவங்க மூன்று பேரும் கண்டி அரசர்களை சந்திக்கிறதுக்காக வந்து சென்றார்கள். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் கரையோர பிரதேசங்களில் ஏற்பட்ட கலகங்கள் பற்றி ஆராய்ந்து பார்த்த மியூரன் ஆணைக்குழுவின் இரண்டு பரிந்துரைகள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழில் நடைபெற்ற கலகத்தை பற்றி தெரிஞ்சாதான் இதுக்கு வீடு எழுதலாம். மியூரன் ஆணைக்குழுவினுடைய வருகை, அந்த கலகம் ஏன் நடந்ததுன்றதை ஆய்வு செய்யறதுக்காக. ஏன் நடந்ததுன்னு சொன்னால், பிரித்தானியர் கைப்பற்றிய உடனே பிரித்தானியருடைய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி வந்து வரி வசூலிப்பதற்கு சென்னையிலிருந்து இந்தியாவிலிருந்து உத்தியோகஸ்தர்களை அழைத்து வந்திருந்தார்கள். இவர்கள் இலங்கை மக்களுடைய வாழ்க்கை தரம் மற்றது அவர்களுடைய வருமானம் போன்ற எந்த விஷயத்தையும் அறியாதவர்கள். இவர்கள் வந்து மிக கொடூரமாக வரியினை வசூலிக்க தொடங்கினார்கள். இது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. புதிதாக பல வரிகளை நியமித்தனர். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பல்வேறு வகையான உத்தியோகத்தர்களை நியமித்தனர். இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு கட்டத்தில் மக்களை புரட்சி செய்ய தூண்டிச்சுது. இந்த புரட்சியை கொடூரமாக ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி கட்டுப்படுத்திச்சுது. இதில் என்ன பிரச்சனை இருந்துச்சு, ஏன் மக்கள் கிளர்ச்சி செய்தாங்கன்னு சொல்லி மியூரன் என்ற ஒரு தலைமையில் ஒரு ஆய்வுக்குழு ஒன்று இலங்கைக்கு வந்துச்சு. இந்த ஆய்வுக்குழு ஆய்வு செய்து சில விஷயங்களை முன் வச்சிருந்தது. இந்தியாவிலிருந்து வரி வசூலிக்க அழைத்து வரப்பட்டவர்கள் எல்லாருமே திருப்பி அனுப்பப்பட வேண்டும். வரி வசூலிக்க இலங்கை மக்களை நியமிக்க வேண்டும். ரெண்டாவது, புதிய வரிகள் எல்லாம் நீக்க வேண்டும். வரி வசூலிப்பதற்குன்னு சொல்லி சில நடவடிக்கைகள் அமைக்க வேண்டும். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு சுதேச இலங்கையில் இருக்கிற உத்தியோகஸ்தர்களை நியமிக்க வேண்டும். ஒல்லாந்த நிர்வாக முறை மற்றும் நீதிமன்ற முறையை மீண்டும் உருவாக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை இலங்கை மக்கள் விரும்புகிறாங்க. அதை இல்லாம ஆக்கினதால தான் புரட்சி செய்தாங்கன்னு சொல்லி மியூரன் ஆணைக்குழு இங்கிலாந்து அரசிடம் சொல்லிச்சுது. அதை இங்கிலாந்து அரசாங்கம் செய்தது. அதுதான் அடுத்த விஷயம். இப்போ இதை கேள்வி, மியூரன் ஆணைக்குழுவினால் பரிந்துரைக்கப்பட்ட இரண்டு அம்சங்கள்: வரி வசூலிப்பவர்களை திருப்பி அனுப்பினது, புதிய வரிகள் நீக்கம், நீதிமன்ற முறை நிர்வாக முறை ஒல்லாந்தனுடையதாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் மிக முக்கியமானது. நாலு புள்ளிகளுக்கு இரண்டு அம்சங்கள் தான் கேட்டிருக்காங்க, வரி வசூலிப்பும் புதிய வரிகள் நீக்கமும். அடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து புள்ளிகளுக்கான கேள்வி, பிரித்தானியர்கள் கண்டி ராசதானியை கைப்பற்றுவதற்கு ஏதுவாக அமைந்த விடயங்கள். ஒன்று, நாட்டுக்குள்ள ஒரு சுதந்திரமான அரசு இருந்தால் அது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. உள்ளக எல்லைகளையும் பாதுகாக்கணும், அதாவது கண்டி ராசதானியை சுற்றியும் பாதுகாக்கணும், வெளிப்புற எல்லைகளையும் பாதுகாக்கணும். அதனால் பாதுகாப்பு செலவு அதிகம். மூன்றாவது வந்து கரையோரத்தில் நடக்கிற கலகங்களுக்கு கண்டி மன்னன் உதவினான். இது பிரித்தானியருக்கு பெரும் பிரச்சனையாக இருந்துச்சு. கடவை வரி இலங்கை படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல இருந்து திருகோணமலைக்கும் திருகோணமலையிலிருந்து கொழும்புக்கும் வரணும்னு சொன்னால் கண்டி ராசதானிக்குள்ளால தான் போய் வரணும். இந்த கண்டி ராசதானிக்குள்ளால போய் வரும்போது கடவை வரி ஆங்கிலேயர் கண்டி மன்னனுக்கு செலுத்த வேண்டி இருந்துச்சு. இது அவங்க விரும்ப இல்லை. கரையோர பிரதேச மக்கள் கண்டி மன்னனையே தங்களுடைய மன்னனாக கருதினர். இதை தவிர ஜோன் டொய்லியின் தந்திரம், ஜோன் டொய்லி யாருன்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க, அவருடைய தந்திரம். இதை தவிர ஏனைய ஐரோப்பிய இனத்தவரை கண்டி மன்னன் இலங்கைக்குள்ளே கூட்டிகிட்டு வரலாம், குறிப்பாக பிரான்சியர். கடைசி ஸ்ரீ விக்ரமராஜசிங்க மன்னனுடைய நடத்தைகள். இந்த அம்சங்கள் தான் கண்டி ராஜதானியை பிரித்தானியர் கைப்பற்றுவதற்கு ஏதுவாக அமைந்த காரணம். இதில் நீங்கள் இரண்டு விஷயத்தை எடுத்து விளக்கணும், இலகுவாக விளக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். இன்னும் சில பாடங்கள் இருக்குது. அந்த பாடத்தில் வர வினாக்களை வந்து நான் இன்னொரு வீடியோவில் செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சந்திப்போம்.